புவியெங்கும் பரவி காணப்படும் சிம்மராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது சிம்மராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து மற்ற ராசிகளுக்கான சேனலை பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம்
இருபத்தி நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம் எட்டாம் நாள்.
சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம்.
இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று காலை எட்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ரெண்டு மணி மூன்று நிமிடம் வரை உத்திராடம், பின்பு திருவோணம். சந்திராஷ்டமம் திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி மற்றும் சந்திரன்,
கும்பத்தில் குரு. இன்றைய தின நமது சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இன்று சந்திர பகவான் சனியுடன் இணைந்து காணப்படுகிறார். ராசியிலேயே செவ்வாயும் சுக்கிரனும் இன்று இணைந்துள்ளனர். வழிகளில் உங்களுக்கு பணவரவுகள் இருக்கும். இதனால் உங்களது நிதிநிலை இன்று கணிசமாக உயரும். நீங்கள் இன்று பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாடு தொடர்பான பயண வாய்ப்புகளில் இருந்த தடை தாமதங்கள் அகன்று உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான ஒரு செய்திகள் இன்று உங்கள் பயணங்களை குறித்து கிடைக்கும். உங்களது நீண்ட நாளைய எண்ணம் இன்று நிறைவேறக்கூடிய நாளாக இன்று அமைந்துள்ளது. இதனால் நீங்கள் மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். இன்றைய தினத்தில் உங்களுக்கு அலுவலக பணி தொடர்பான காரியங்களில் உபரி வருமானம் ஏற்படக்கூடிய ஒரு போனஸ் வாங்கக்கூடிய டிப்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு இனிய சம்பவங்கள் உங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தோன்றும். இன்று உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் சந்தோஷத்துடன் இருப்பார்கள். இன்று உங்களுக்கு சில உடல் சோர்வு அலைச்சல்கள் மூலமாக ஏற்பட்டு அது நீங்கிவிடும். இன்றைய தினம் உங்கள் உண உடனிருப்பவர்கள் அனைவரும் உங்களை பற்றி நன்றாக புரிந்து கொண்டு உங்களை ஏற்றவாறு நல்ல ஒத்துழைப்பு தந்து நடந்து கொள்வர். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் எண்ணப்படி நடக்கும் நாள் இது.
அடுத்து நமது சிம்ம ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இதுவரை ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும்.
நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் பயண தடை நீங்கி வெளிநாடு செல்வதற்கான ஒரு நல்ல சிறப்பான செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் உடனிருப்பவர்கள் மற்றும் வாழ்க்கை துணை பற்றிய நல்ல புரிதல் ஏற்படும். வாழ்க்கையில் நல்ல தெளிவுகள் பிறக்கும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் செயல்பாடுகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். இதனால் உங்களது இன்று மனத்தெளிவு அதிகரிக்கும். உங்களுக்கு இருந்து வந்த மனக்குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி சிறப்பான மனத்தெளிவை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் ஒன்பது.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பலன் அளித்தது, இன்றைய தின ராசி பலன் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். புதிய சப்ஸ்கிரைபர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக்கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.